சுஜிதா வந்து நாகர்கோயிலேருந்து வரீங்கல்லம்மா?
ஆமா.
நாகர்கோயிலேருந்து. ஸோ இது வந்து உங்களோட எத்தனாவது செஷன்டா?
இது மூணாவது session.
Third session. So என்ன கம்ப்ளைண்ட்ஸ் வந்தீங்க? oxyplus வந்ததுக்கப்புறம் என்ன டிஃப்ரென்ஸ் ஃபீல் பண்ணுறீங்க?
நான் டூ இயர்ஸா எனக்கு வந்து லிவர் ப்ராப்ளம் இருந்துச்சு.
லிவர் ப்ராப்ளம், ஓகேடா.
ஆ நெறைய ஹாஸ்பிட்டல் பக்கத்துலலாம் போய் செக் பண்ணியிருக்கேன். ஆனா எல்லாருமே வந்து கேஸ்ட்ரைட்டிஸ், அல்சர் அந்த மாதிரி தான் டேப்லெட் குடுத்துட்டுருந்தாங்க.
சரிம்மா. சரிங்கம்மா. ஒரு ப்ராப்ளம் வந்து சப்ரஸ் தான் பண்ணி வச்சாங்க, ரூட் காஸ் யாருமே.
ஆ அதுவுமே எனக்கு கண்ட்ரோல் ஆகல எல்லாமே.
சரிம்மா.
அப்படி தான் இருந்துச்சு.
சரிடா.
அப்புறம் YouTubeல நெறைய வீடியோ சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு பேக் பெயின் இஷ்யூவுமே இருந்துச்சு.
ஓகேடா.
அதுக்காக எக்ஸர்சைஸ் அந்த மாதிரி சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது தான் சிபி சாரோட வீடியோஸ் பார்த்தோம்.
சரிம்மா.
அப்போ பேக் பெயினுக்குன்னு ஸ்டார்ட் பண்ணது தான். அப்புறம் இங்க வந்து இந்த லிவர், இந்த ஸ்டொமக் இந்த மாதிரி இஷ்யூஸ்க்கும் பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா, அப்புறம் உங்களையும் கன்சல்ட் பண்ணி, அதுக்கப்புறம் இப்போ அ சார் கிட்டயும் த்ரீ செஷன் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு.
பார்க்கலான்னு. சரிம்மா.
கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து தெரியுது.
வெரி குட்டா.
என்னன்னா, ஆ முன்னாடி இருந்ததுக்கு எனக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு.
ஏன்னா மைக்ரைன் சொல்லியிருந்தீங்க, கழுத்து ஸ்டிஃப்னஸ் சொல்லியிருந்தாங்கம்மா, அசிடிட்டி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முதுகெலும்பு பிரச்சனையும் இருந்தது, ப்ளஸ் வந்து வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருந்தது.
ஆமா. நெறைய இஷ்யூஸ் இருந்துச்சு.
ஸோ இது எல்லாத்துக்குமே நீங்கள் நான் என்ன சொன்னேன்னா, அடிக்கடி நீங்கள் வராதீங்க. நாகர்கோயிலேருந்து வரீங்கன்னா எப்போ நீங்கள் சிபி டாக்டரை பார்க்க வரீங்களோ அப்போ என்ன பார்க்க வந்தாதான் போதும்னு சொன்னேன். ஏன்னா அம்மாவை கூட்டிகிட்டு நீங்கள் அவ்வளோ தூரம் வரும்போது எனக்கு அது கஷ்டமா இருக்கும். ஸோ அதனால எனக்கு வந்ததுக்கு oxyplus வந்ததுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அம்மா சொன்னாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பிமா. நீங்க தான் உங்க பொண்ணோட, ஏன்னா நீங்க சொன்னீங்க இப்போ ஹெல்த்தியா சாப்பிட்றாங்கன்னு சொன்னீங்க.
ஆமா. ஆமா, சாப்பிடுவாங்க. முன்னாடியெல்லாம் எங்க வீட்லலாம் அப்படி கீரையெல்லாம் வாங்கினா அவங்களுக்கு அவ்வளோ விருப்பம் கிடையாது.
கீரை வாங்க சாப்பிட மாட்டாங்க. ம்,
இப்போ ஒரு வாரத்துக்கு ஒரு மூணு நாள், நாலு நாள் சாப்பிட்ட பிறகு இப்போ கொஞ்சம் நல்லா வயிறு நல்லா கொஞ்சம் நல்லா இதா இருக்குது.
அதுதான் விஷயம். நிறைய பேர் நம்ப மாட்டாங்கம்மா.
அதான்.
ஏன்னா detox பண்ணும்போது இவ்வளோ ஹெல்த்தியா மாறுவாங்களன்னா மாறுவாங்க.
ஆ.
அவங்க ஸ்கின் ப்ராப்ளம் மாறும், வயிறு ஹீல் ஆகும்போது எல்லா பிரச்சனையும், கோவம் கூட கம்மியாகும். உங்களுக்கு கோவம் கம்மியா இருக்கா? இதுக்கப்புறம் நீங்க தான் சொல்லணும். உண்மையா கோவம் கம்மியா இருக்குங்களா? ஆமா, மாறும்.
பரவால்ல. முன்னைக்கு பரவால்ல.
உம் முன்னைக்கு பரவாயில்ல. சரிங்க. சரி, oxyplus உங்களுக்கு நம்பிக்கை தந்ததுங்களா?
இப்போ ஆ கண்டிப்பா. அதனால தான் வாரோம். இல்லைன்னா
அதனாலதான் வாரீங்க,
ஆ அதனால தான்.
இல்லை இல்லைன்னா ஒரு ட்ரிப் வந்ததோட ஸ்டாப் பண்ணியிருப்பாங்களா?
நாகர்கோயில்ல இருந்து வரீங்க. சரியா, கரெக்ட். நீங்க அங்க உட்காந்துருந்தீங்க, நீங்க கூப்பிட்டு.
அவ்வளோதான். இத்தனைக்கும் எங்களுக்கு ட்ரெயின்ல டிக்கெட்லாம் கூட கிடைக்காது. நாங்க வந்தது அந்தோதையால அப்படி உட்காந்து தான் அப்படி
சரிங்க.
ஆமா. இந்த
ஐயோ,
தான் வந்தோம்.
வாட்டி டிக்கெட்
எனக்கு ரொம்ப
அந்த இதில
கிடைக்கல.
கஷ்டமா இருக்கு.
இன்னும் போகும்போது தான் அப்புறம்
ஆ
பஸ்ல.
பழையபடிக்கு இன்னும் இன்னைக்கே கிளம்பணும்.
சரிங்க.
அதனால பஸ்ஸில தான் அப்புறம் போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்க்காம தான் நாங்க ஒரு ரெண்டு டைமும் பஸ்ஸு அப்படிலாம் போட்டு வரது கஷ்டமா தான் இருக்கு.
ஐயோ, நான் நீங்க நம்புவீங்க, நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. oxyplusனா செலவு அதிகமாகும். நீங்க சொல்லுங்க, நீங்க வந்ததுல இருந்து நீங்க
இல்ல நானும் அப்படிதான் நெனச்சேன். ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கும்னு நெனச்சேன்.
ம் ம்
ஆனா வந்ததுக்கு எவ்ளோ ஏன்னா செலிபிரிட்டீஸ் அந்த மாதிரிலாம் நம்ம வீடியோ பார்க்கும்போது டவுட்டா இருக்கும்.
அதுதான்டா உண்மை. நான் உங்க டே ஒன்ல இருந்து கன்சல்டேஷன் கூட வாங்கிக்கல.
ஆனா
ஏன்னா நீங்க அவ்வளவு தூரத்துல இருந்து வரீங்க, உங்களுக்கு bus charge, travel allowance, food expense, இங்க வந்து ட்ரீட்மெண்ட்டு, மாத்திரைகள் எல்லாம் பண்ணிட்டு கன்சல்டேஷனும் பே பண்ண மாதிரி கன்சல்டேஷன் வாங்கிக்கல.
ஆமா. ஆமா. எல்லாம்.
என்னைக்குமே அப்படி நினைக்க கூடாது. oxyplus பொறுத்தவரையும் ஒரு நம்பிக்கை தான் இருக்கணுமே தவிர பயம் வரக்கூடாது உங்களுக்கு. ஸோ அந்த இது எனக்கு
சாருக்கும் ரொம்ப சீப்பா இருக்குது.
அது நிறைய பேர் நினைப்பாங்க மேடம், அதுதான் நீங்க சொல்லணும்.
ஆமா. ஏன்னா நாங்க அங்க பார்த்தோம்ல ரெண்டு வருஷமாட்டு எ ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது ஹாஸ்பிட்டல் போயிருக்கோம்.
போகாத ஹாஸ்பிட்டலே இல்ல.
அம்மா இருபது ஹாஸ்பிட்டல் போகாத ஹாஸ்பிட்டலே இல்ல.
அதாவது ஆமா. அதாவது எங்க நாங்க நாகர்கோயில்லலாம் நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்குதானே.
ஆ. சரிங்கம்மா, சரிங்க.
சுத்தி சுத்தி அந்த ஏரியா சுத்தி சுத்தி ஹாஸ்பிட்டல் நிறைய இருக்குது.
தெரியும், தெரியும். இருக்கு, இருக்கு. ஆ.
அதனால இங்க போனா சரியாயிராதா? அங்க போனா சரியாயிராதா? அப்படின்னு ஒரு நம்பிக்கையில கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு, இருபது கிட்ட போயிருப்போம்.
அம்மா இது அப்போ கடைசியா அந்த ஹோப் தான் oxyplus.
ஆ, ஆ.
oxyplus ஆ.
எனக்கு என்னவோ மைண்ட்ல தோணிட்டே இருந்துச்சு. இங்க போனா கியூர் ஆகும் ஆகும் அப்படின்னு.
எனக்கு அதான் அவ்வளோ தூரத்துல இருந்து வரீங்க, எனக்கு ஆச்சரியம். அதுவும் இல்லாம எந்த ஒரு ரெஃபரன்ஸும் இல்லாம யூடியூப்லாம் பார்த்து வருவாங்க, இல்லைன்னு நான் சொல்ல வரல. பட் வந்து ஒரு ஹோப்போட வந்ததுக்கு உங்களுக்கு டிஃபரன்ஸ் கிடைச்சதுங்கிறது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்க சிபி டாக்டரையும் பாருங்க. இன்னமும் நாங்க எங்கனால எவ்வளோ பெஸ்டா பண்ண முடியுமோ பண்ணி தருவோம் சுஜிதா. இன்னும் க-, மே-, சீக்கிரம் சீக்கிரம் வந்து நல்லபடியா மேரேஜ் ஆகிட்டு ஹெல்த்தியா வரணுங்கிறது தான் எனக்கு சந்தோஷம்.
ஆ.
நீங்க oxyplus பத்தி நிறைய பேத்துக்கு சொல்லுங்க.
சொல்லுவோம்.
அத
ஐயோ! சொல்லிட்டோம். இப்பவே சொல்லிட்டோம் சொல்லிட்டோம்.
நெறைய பேருக்கு சொல்லியிருக்கோம்.
சொல்லிருக்கீங்க. ஆ.
எங்க என் பொண்ணு கூட வந்தா. பெரிய பொண்ணு கூட போன ட்ரிப் வந்துதா. இப்ப மருமகனுக்கு வந்து அவங்களுக்கு வந்து பெங்களூர் போட்டுட்டாங்க வேல.
அப்படிங்களா? சரி, சரி.
அதனால அங்க ஷிஃப்ட் ஆகி போயிட்டா. இந்த தடவ எங்க அக்கா வீட்ல இருந்து தான் வரோம்.
சரி, சரி. ஆ.
அதனால அவ வ வ வரல. ஆனா அவளுக்கு வந்து பெரிய ப்ராப்ளம்.
ஆனா உங்க பேரு சொல்ல சொல்லுங்க. நான் எனக்கு கீழே வந்து உங்க பேரு சொன்னா நாகர்கோயில்னு சொன்னீங்கன்னா எனக்கு தெரிஞ்சிடும், மறக்காது.
ஆ. ஆ.
ஆ.
அது மாரி எங்க அக்கா பையனுக்கும் இதே மாரி தான் பேக் பெயின்லாம் இருக்குன்னு சொன்னா, அவங்கள்ட்டயும் எல்லாம் சொல்லியிருக்கோம்.
ம்.
அப்ப அவங்களும்
ம்.
இப்ப கூட வெளிய ஒருத்தவங்க இதுக்கு முன்னாடி கன்சல்ட் பண்ணிட்டு போனாங்கல்ல.
அந்த
அவங்க அம்மா வெளிய உட்கார்ந்திருந்தாங்க.
ஆமா, ஆமா.
அவங்க கேட்டாங்க எதுக்காக வந்திருக்கீங்கன்னு.
ஆமா.
அப்ப சொன்னோம்.
ஆ.
பேக் பெயின் இஷ்யூ இருக்கு, ஸ்டொமக் இஷ்யூ வந்து வந்திருந்தோம் அப்படின்னு.
புரியுது.
அவங்க அவங்க வீட்லயும் யாருக்கோ ப்ராப்ளம் இருக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அந்த நம்பிக்கையை தான் நீங்க கொடுக்கணும். நான் அதுதான் கேட்பேன்.
அவங்க வேற யாரோ அவங்க ரிலேஷன்ல எங்க அக்கா பையனுக்கு இருக்கு. சிபி டாக்டர பார்க்கறதுக்கு கேட்டாங்க.
சரிங்க, ஓகேங்க. ஆ.
அவங்க சாஃப்ட்வேர்ல தான் ஒர்க் பண்ணாங்க. அவங்க ரிலேஷன் பையன் நல்லா பார்க்குறாங்களா அப்படின்னு கேட்டாங்க.
சரிங்க. சரிடா.
ஆ சார் நல்லா பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னோம்.
ஆ. ஆ. அவரு மாதிரி நீங்க டாக்டர் உலகத்திலேயே எங்கேயும் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட டாக்டர் நீங்க சொல்றீங்களா, சார்ஜஸ் மட்டும் இல்ல, ஒவ்வொருத்தருக்கும் பொறுமையா எடுத்து சொல்லுவாரு.
ஆமா.
நீங்க வந்து கண்டிப்பா இந்த ட்ரீட்மெண்ட் வந்ததுக்கு, எனக்கு அவ்வளவு தூரத்துல இருந்து வந்ததுக்கு, நம்பிக்கை கொடுத்ததுக்கு நான் தான் நான் அந்த நம்பிக்கையோட வந்ததுக்கு நன்றி சொல்லணும். மோர் ஓவர் பாத்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் எல்லாம் நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, சுகர் கிரேவிங்க, அப்புறம் வந்து பிளட் பிளட் டெஸ்ட்ல அதிகமா கோவம் வரும், மோஷன் ஃப்ரீயா போகாது, பிளஸ் வந்து டயர்டாவே இருப்பீங்க, அது எல்லாமே இங்க வந்ததுக்கு அப்புறம் மாறி இருக்குல்ல.
ஆமா.
ஸோ நீங்க கடைசியா madam oxyplus doctor Sibi அப்படின்னா ஒரு வார்த்தையில சொல்லணும்னா என்னன்னு நீங்க சொல்லுவீங்க?
அவங்க ஒரு டாக்டர்ஸ்லேயே ஒரு சிலவங்க இருப்பாங்கல்ல, நல்லவங்களாங்க. அதே மாதிரி ஒருத்தங்களா தான் அவங்கள பார்க்குறோம்.
ஐயோ, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மேடம்.
ஆமா.
ஏன்னா இந்த நம்பிக்கை தான் எனக்கு ரொம்ப ஹோப்ஃபுல்லா பிளெஸிங்ஸ். எவ்ரிடே நான் வீட்டுக்கு போகும்போது நல்லதை தான் நான் எடுத்துட்டு போகணும்னு நினைப்பேன்.
இவ என்கிட்ட இந்த வீடியோஸ்லாம் காமிப்பா, பாரும்மா அப்படின்னு சொல்லி முன்னால
ம். அது உங்களுக்கு சரிங்க.
முன்னாடி எங்க அம்மா நம்ப
காமிக்கும்போதே ஆமா,
அது புரியாது அவங்களுக்கு, எப்படி
மாட்டாங்க.
ஆமா.
புரியும் அவங்களுக்கு?
நான் போட்டு போட்டு காமிச்சுட்டே இருப்பேன்.
புரியாது.
எங்க அம்மா அதுக்கப்புறம் டார்ச்சர் தாங்க முடியாம தான் வாங்கி பார்த்தாங்க.
இப்ப இப்ப எப்படி தெரியுமா? இல்ல, இல்ல. இப்ப என்னன்னா, நானே அத பார்ப்பேன்.
ஆ. பாருங்க. ஆ.
என் ஃபோன்லயுமே நானே
சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஆ.
ஆமா உண்மையிலே நான் அத பார்த்துட்டு அந்த வீடியோஸ்லாம் வரும்போது நானே பார்த்துப்பேன்.
ஆ. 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 வெரி குட், வெரி குட். அந்த நம்பிக்கை தான் மேடம், வேற எதுவுமே இல்லை மேடம்.
ஆ. ட்ரெ உண்மையிலே ட்ரெயின்ல வச்சு கூட பார்த்தேன்.
நான் அப்படிங்களா? சந்தோஷம். எனக்கு இது எவ்வளவு, ஏன்னா எத்தனை பேர் வந்து இதை நம்புவாங்கன்னு தெரியல மேடம்.
உண்மையிலே.
நிறைய பேர் விளம்பரம் பண்றோம் அப்படின்னு நினைப்பாங்க, உண்மையே இல்ல.
அந்த ஜெயலட்சுமின்னு ஒருத்தங்க வந்தது.
ஆமா, பாக்குறீங்களா?
அதெல்லாம்
உண்மையா நிறைய எடுக்கிறது இல்ல, நிறைய பேர் சொல்றது.
அவங்க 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 வந்து இந்த சன்லைட்டு நின்னு ரொம்ப தூக்கத்துல கூட எழும்பி அதெல்லாம்.
ஆமா, ஆமா, ஆமா,
அப்புறம் ஒரு குட்டி பொண்ணுக்கு ஏதோ யூரின் போற அந்த ப்ராப்ளம்.
ஆமா. அதுவும் பாத்தீங்களா?
ஆ அது பார்த்து தான் எனக்கு
அம்மா உண்மையா சிபி டாக்டர் கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பேஷண்ட்ஸ்க்கு மேல ஹீல் பண்ணியிருப்பாரு. ஆனா அதெல்லாம் எடுக்கல. ஏன்னா எங்களுக்கு டைம் இல்லை. கரெக்டா எங்களுக்கு வந்து வராங்களா, ட்ரீட்மெண்ட் பண்றோமா, சரி பண்றோமா, அதுக்கு தான் கரெக்டா இருக்கும். இதெல்லாம் ப-, பட் நிறைய பேர் இப்ப என்ன கேட்கறாங்கன்னா, இந்த ப்ராப்ளம் நீங்க சரி பண்ண முடியுங்கிற நம்பிக்கையை நீங்க கொடுங்க, அதுதான் கேட்டாங்க. அந்த ஒரு ஹோப் தான். இப்ப சரி பேர் வருவாங்க மேடம், இது இதுல கனெக்டடு சரி பண்ண முடியும்னா நம்ப மாட்டாங்க. அந்த நம்பிக்கையை தான் நீங்க கொடுங்கன்னு நான் கேட்கிறேன். And thank you so much தான் நான் சொல்லுவேன். அந்த நம்பிக்கை நம்புறீங்க. என்னால என்ன பெஸ்ட்டா பண்ண முடியுமோ, கன்சல்டேஷனா இருக்கட்டும், ட்ரீட்மெண்டா இருக்கட்டும், நான் பெஸ்ட் டிஸ்கவுண்டட் ப்ரைஸ்ல பண்ணி தரேன். உங்க பாப்பாவுக்கு சீக்கிரம் சரியாயிடும்.
ஏன்னா நாங்களும் அந்த மாதிரிலாம் கேட்க மாட்டோம்.
தெரியும் தெரியும்.
உங்க குழந்தைய அது பார்த்து புரிஞ்சுக்கிட்டதுனால நம்மளும்
ஐயோ, நீங்க ஒரு சிஸ்டருங்கிற முறையில தான் நானுமே பண்ணிட்டு இருக்கேன். ஒண்ணும் இல்லை, இப்ப இங்க உட்காந்துருந்தீங்க, நீங்க பண்ணுங்க போங்கன்னு நான் சொல்றதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது.
நம்மளும்
பொறுமையா நான் எடுத்து பண்ணணும்.
உண்மையிலே நான் உண்மையா சொல்லுதேன், நாங்க ஒரு நகையை அடகு வச்சுதான் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு வரோம்.
ம். புரியுது.
அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு எப்படியாவது கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், மேரேஜ் பண்ணணுமே, சரி நம்ம சரி பண்ணணுமேன்னு சொல்லிட்டு அப்படியே இது பண்ணிட்டு வரோம்.
ம். ம். நாங்க என்னால என்ன சரி பண்ண முடியுமோ நான் பண்ணி தரேன் மேடம். நான் கவலைப்படாதீங்க.
ஆ
இது மோர் தென் that எனக்கு சிஸ்டரா இருக்கும்போது, சிஸ்டரா இருந்து நான் என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணி தரேன். நீங்க அதெல்லாம் வருத்தப்படாதீங்க.
இல்ல இல்ல சந்தோஷம் தான் எங்களுக்கு.
ஆம், அப்-, ஆ, நான் என்ன, நீங்க வந்து எமோஷனல் ஆகாதீங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா உங்க பொண்ணை நம்பி என்கிட்ட கொடுத்துருக்கீங்க. அதனால நான் என்ன பெஸ்டா பண்ண முடியுமோ நான் பண்ணி தரேன்.
கொஞ்சம் மாறி இருக்காங்க.
முன்னாடி இருந்ததுக்கு மாறி இருக்காங்கல்ல, அதுதான் சொல்றேன்.
அந்த மாதிரி இந்த ஸ்கின் இதையும் கொஞ்சம் நீங்க பார்த்து விட்டுருங்க.
நான் பண்ணி கொடுத்துட்றேன். நீங்க சொன்னீங்கல்ல அந்த இச்சிங், ஆ, மிராக்குலஸா இருந்தது.
ஆமா. அது கம்மியானது எனக்கு ரொம்ப இதா இருந்துச்சு. ஆ.
என்ன எவ்வளவு நாள் அந்த இச்சிங் ப்ராப்ளம் இருந்ததுன்னா?
எனக்கு ஒரு ஒன் இயர்க்கு மேல இருக்கு.
ஸ்கின் இச்சிங் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆ.
ஆ? அது இங்க வந்து எத்தனை செஷன்லயும் நீங்க நோட் பண்ணீங்க அந்த இச்சிங் கம்மியானது?
நான் போன வாட்டி இனிமா எடுத்ததுக்கு அப்புறம் இந்த ஒன் மந்த்தா எனக்கு ஒரு வாட்டி தான் வந்துச்சு.
Very good. அந்த மிராக்குலஸ் வயிறு கிளீன் ஆனதுக்கு அப்புறம் இருந்துட்டே இருக்கும்.
இல்லன்னா ஒன் டே ஃபுல்லா இருக்கும். அப்புறம் ஒரு டென் டேஸ் கழிச்சு திருப்பி மறுபடி
அதுவும்
ஆமா ஆமா.
வரும். அந்த மாரி இருக்கும்.
ஏன்னா அந்த வேல்யூவே பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருந்தது.
அதுவும் இல்லாம முன்னால அந்த ஹாஸ்பிட்டல்ல காமிக்கும் போதெல்லாம் அந்த மாத்திரையெல்லாம் அவளுக்கு சரி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாம வச்சிருவா. நீங்க இப்ப கொடுக்கறதான் நான் மறந்தாலும் அவ மறக்க மாட்டா.
குடுத்து கரெக்ட்டா சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
Very good, I'm very good, I'm very good.
நான் மறந்த ஏன்னா அவளுக்கே அதுல ஒரு நம்பிக்கை வந்திருக்கு.
Praise கொடுத்தாச்சு. நம்பிக்கை இருந்தது.
அதனால ஒரு நாள் கூட அதை மறக்காம நான் டக்குன்னு எனக்கு ஞாபகம் இல்லாம டீ குடிக்க, காஃபி குடிக்க, பிளாக் காஃபி தான் குடிப்பா, காஃபி குடிக்க அப்படின்னு கேட்டாலும் அவ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவா.
Thank you. ம்.
ஆனா முன்னால எங்க வீட்டுல நான் அந்த வேஸ்டெல்லாம் தூக்கி போடும்போது இவ்வளோ மாத்திரை தூக்கி போட்டிருக்கேன், அவ்வளோ ஹாஸ்பிட்டல்லையும் இவ்வளவு வாங்கி ஆஹ் இப்பதான்
ஐயோ, ஆ, காசு கொடுத்து வாங்கி தூக்கி தான் போட்டிருக்கீங்க. ஆ. ம், கவலைப்படாதீங்க மேடம். ஆ, நான் ஒரு சிஸ்டர் மாதிரி இருந்து சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
ம்
சீக்கிரம் நல்ல நியூஸோட வந்து நீங்க என்னை வந்து பத்திரிக்கையோட வந்து மீட் பண்ற மாதிரி நம்ம பாத்துக்கலாம். சரி.
கண்டிப்பா சந்தோஷம்.
ஆ, நீங்க அதுக்குன்னு வந்துடாதீங்க. அவங்க வந்து பத்திரிக்கை அனுப்பிச்சு வச்சா கூட எனக்கு சந்தோஷம் தான்.
இல்ல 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 இல்ல.
ஏன்னா ஒரு, ஒரு க-, தங்கச்சி கல்யாணம் ஆனா நான் எவ்வளவு சந்தோஷப்படுவேனோ அந்த மாதிரி சந்தோஷம் தான் படுவேன்.
ம்.
என்னோட என், என் மூலியமா ஒரு நல்லது நடந்தா அது கடவுளுக்கு என், என், எனக்காக ஒரே ஒரு ப்ரேயர் பண்ணீங்கன்னா இவ்வளவு நல்லது பண்ணேன், என் பையன் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க.
ஆ கண்டிப்பா. ஆமா ஆமா சொல்லுவாங்கல்ல சார் சிபி எங்களுக்கு தெய்வம் மாதிரி சிபி சார் அப்படின்னு சொல்லி சொல்லதை நாங்க சொல்லுவோம்.
சரியா? அதுதான். ம். அததான் கேட்பேன் நான். சி-, சிபி டாக்டர் தெய்வம்னு வந்து நீங்க, நீங்கன்னு இல்ல, நிறைய பேர் சொல்லிட்டாங்க. அந்த ப்ரேயர்ஸ் எல்லாம் என் பையனுக்கு தான் போகணும்னு
டெய்லி கண்டிப்பா ப்ரேயர் பண்ணுவோம்.
ஏன்னா அவ்வளோ அழுவா, அவ்வளோ அழுவா முன்னால வலிக்குது அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்ப அழுவா.
அப்படின்னு. ம். ம். ம்.
ஆனா இப்ப என்ன சொல்லுதா தெரியுமா?
ம்.
நாங்க வந்து உண்மையிலேயே சொல்லுதேன், அஞ்சு அவ நாலு வருஷம் ஆகுது பேங்க் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணி.
ம். ம்.
போன வருஷமே விட்டுரு அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம். ம்.
அப்ப அவ விடலை, படிச்சா.
ம்.
இப்போ வந்து அவளே விட்டுறணும்னு சொல்லிட்டு இந்த வருஷம் ஒரு மூணு மாசத்துக்கு முன்னால வரைக்கும் சொன்னான்.
ம்.
இப்ப எக்ஸாம் முடிஞ்சு ஒரு மாசம் தான் ஆகுது.
ம்.
இப்ப வெளியே சேர்ல உட்காந்து சொல்லுதா, நான் திருப்பி படிக்க போறேன்.
பாருங்க, அவ்வளவு கான்ஃபிடன்ஸ்.
ஏன்னா எனக்கு பேக் பெயின் உட்காரவே முடியல.
ஆஹ் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு, அதனால அது சரியாயிரும்.
ம்.
எக்ஸசைஸ்ல அவங்க சொல்லி தந்து எது இருக்கலாம். அப்ப அதையே நம்மளும் அந்த
சேர்ல உட்கார முடியாது என்னால.
ம். ம்.
எப்பவுமே தரையிலேயே தான் உட்கார்ந்திருப்பேன்.
ம்.
ஆசையா இருக்கும் சேர்ல உட்காரணும்னு. ஆனா சேர்ல உட்கார்ந்தாலே பெயின் ஸ்டார்ட் ஆயிரும்.
வலி வந்துரும். ஆ.
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் உட்காருறேன்.
Very good. I'm very very grateful.
இப்ப சொல்றானே ஏதாவது ஒரு வேலை ஏதாவது சின்ன சின்னதா தேடிட்டு ஆஹ் வந்து இப்ப வெளியே உட்காந்துட்டு சொல்லிட்டு இருந்தா, நான் ஒரு ரெண்டு மணி நேரமாவது டெய்லி படிக்கிறேன் அப்படின்னு.
Touch wood. ஆ. அந்த நம்பிக்கைய கான்ஃபிடன்ஸ் வந்து வேலைக்கு போகணுங்கிற கான்ஃபிடன்ஸ் oxyplus குடுக்குது. ம். ம்.
ஒரு பத்து மணி நேரம் பண்ண படிப்பா டெய்லி.
பாருங்க, எவ்வளோ பெரிய விஷயம். ம். ம். ம்.
அதனாலதான் அவன் அப்படி வந்துட்டோ அப்படின்லாம் நம்ம நினைக்க வேண்டியது இருக்கு.
ம். இல்ல, இல்ல. அது வலினால அப்படி நீங்க நினைக்காதீங்க. அவங்க ஸ்ட்ரெஸ் பண்ணதுனால வரல. மூல காரணத்த சரி பண்ணிட்டா அவங்களுக்கு திரும்பி அந்த வலி வராது.
ஆ
அத சரி பண்ணி குடுத்துருவாரு. நீங்க சொன்ன அந்த வார்த்தை தான் சிபி டாக்டர் தெய்வம் மாரி நம்புங்க. அவர் உண்மையாலுமே அப்படிப்பட்ட பெர்சன் தான். அவர் கை உங்க மேல பட்டு ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு வந்து நான் நெறைய பேர வந்து அந்த மாரிலாம் கேட்பாங்க. அப்பாயின்ட்மென்ட்டே நான் குடுக்க மாட்டேன். ஏன்னா அவர் அவ்வளோ பிஸியா இருக்காரு. பிளஸ் அந்த நம்புனவங்களுக்கு நாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் குடுத்துருவோம். அந்த நம்பிக்கைய நீங்க வச்சு தான் நாகர்கோயில்ல இருந்து இங்க வந்திருக்கீங்க.
ஆமா.
I'm touch wood, அந்த நம்பிக்கைய நான் எப்பயுமே காப்பாத்துவேன். சீக்கிரம் ஒரு குட் நியூஸ், வேலைக்கு ஜாயின் பண்ணாலும் சரி, எதுனாலும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியில நீங்க மெசேஜ் பண்ணணும்.
கண்டிப்பா.
எனக்கு மறக்காது. உங்க பேர் சொல்லி உங்க ஊர் சொன்னீங்கன்னா, இப்ப இல்ல, நான் பத்து வருஷம் கேட்டாலும் நான் மறக்க மாட்டேன். சரியா?
கண்டிப்பா.
சரியா? Thank you
Thank you.
Thank you, thank you.
so much. Thank you ma'am. Thank you..